செப்டம்பர் மாதம் பதினேழாம் நாள் உம் வாக்கு. இன்றைய நற்செய்தியில் தன்னையும் தனக்கு முன்னால் வெள்ளோட்டம் பார்க்க வந்த திருமுழுக்கு யோவான் இவர்கள் மெசியாவின் வருகைக்காக காத்து கொண்டிருந்த மக்களுக்கு மீட்பின் செய்தி வந்திருக்கிறது என்று சொல்ல வருகிறார்கள். ஆனால் மெசியாவை குறித்து முன்னறிவிப்பு செய்ய வந்த திருமுழுக்கு யோவானையும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. மெசியாவே வந்திருக்கிறார் என்று சொல்லி இயேசு ஆண்டவர் தன்னை அவர்களுக்கு முன்னால் சொன்னபோதும் ஏற்றுக்கொள்ளவில்லை. மாறாக இரண்டு பேரையும் அவர்கள் நிராகரிக்கிறார்கள். மக்களின் மீட்புக்கான வழியை அவரவர் பாணிகளிலே இருவரும் போதித்தார்கள். அவருடைய உரைகளில் ஒரு சிலர் உண்மை இருக்கிறது என்று ஏற்றுக்கொண்டார்கள். அவர்களே ஞானம் பெற்றவர்களாக இயேசு ஆண்டவர் குறிப்பிடுகிறார். மற்றவர்கள் அவர்களுக்குள் இருந்த தங்களுக்கு எல்லாம் தெரியும் என்று சொல்லுகிற மேதாவித்தனமும், மேலும் சரியாக புரிந்து கொள்ள முடியாத ஒரு குழப்பத்தில் முரண்பாடுகளோடு வழிபாட்டிற்கும் வாழ்விற்கும் வேறு வேறு நிலைகளிலே பயணம் செய்து கொண்டிருந்த பரிசேய தலைவர்கள், மறைநூல் அறிஞர்கள், ஏன் அவர்களது சமயத் தலைவர்கள் இப்படி கபட நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை இயேசு ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். இன்றைக்கும் நம்முடைய மத்தியில் இப்படி நாம் பார்க்கிற ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் நன்மைத்தனம் இருக்கிறதை நாம் பார்க்க விரும்பினால் நம்மால் பார்க்க முடியும். அதே நேரத்தில் நாம் முன்சார்பு எண்ணங்கள், அடுத்தவரை பற்றிய எதிர் சிந்தனைகள், மேலும் அவர்களது உண்மைத்தன்மையை புரிந்து கொள்வதற்கு தயாராக இல்லாது நாமாகவே சில பிம்பங்களை ஏற்று இப்படித்தான் என்று சொல்லி முத்திரை குத்துகிற நிகழ்வுகள், இவையெல்லாம் அடுத்தவரை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாத அளவிற்கு தடையாக நிற்கின்றன என்பதை புரிந்து கொள்வோமா? இன்றைய கேள்விகளாக எனது நல்வாழ்விற்கு தரப்படும் நல் அறிவுரைகளை நான் எவ்வாறு ஏற்கிறேன்? அடுத்து நல்லவற்றை போதிக்கும் அறிவுரையாளர்களை நான் மதிக்கிறேனா, போற்றுகிறேனா? சிந்திப்போம். ஆமென்.